Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். 1950களில் இருந்த ஜனசங்கமாக இருக்கட்டும், 1980களுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட பாஜகவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சியோட கூட்டணி அமைச்ச எல்லா கட்சிகளுமே முதுகில் குத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டதாக தான் வரலாறு இருக்குது. இதுதான் bjp RSS உடைய வரலாறு. அந்த வகையில் இந்தியா கூட்டணி எவ்வளவோ ஆஃபர் கொடுத்துமே நாங்கள் பாஜக கூட்டணியில் தான் போய் சேருவோம் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் ஆகட்டும், chandrababu naidu இருக்கட்டும், சிவசேனாவுடைய சிண்டேவாக இருக்கட்டும், ajit pawar ஆகட்டும், இவங்க எல்லாரும் போய் பாஜகவுக்கு மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய மோடிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதோட விளைவு இன்னைக்கு என்ன தெரியுமா? நாளைக்கு chandrababu naidu முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். அதற்கு முதல் நாள் nirmala sitharaman போட்ட அந்த முதல் கையெழுத்து என்பது மிகப்பெரிய இடியாக சந்திரபாபு தலையில இறங்கியிருக்கு. முதுகில் குத்தப்பட்டிருக்கிறார் chandrababu naidu. வெறும் நிர்மலா மட்டும் கிடையாது, மோடியும் தன் பங்குக்கு நிதிஷ்குமார், நாயுடு, சிண்டே, பவார்னு இவங்க 4 பேர் முதுகுல அவரும் குத்திருக்கிறாரு. இதனால என்னாச்சு தெரியுமா? சிண்டே பவார் அணியில் இருக்கக்கூடிய மூத்த எம்பிக்கள் கிட்டத்தட்ட 40 எம்எல்ஏக்கள் மறுபடியும் நம்ம உத்தவ் தாக்கரே சரத்பவார் கிட்டே போயிடலாம், இந்தியா கூட்டணிக்கே போயிடலாம் அப்படின்ற முடிவை இன்னைக்கு வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறாங்க. இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மைனாரிட்டி பிரதமராக modi பதவியேற்ற உடனே நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், மோடிக்கு வந்து குஜராத் முதலமைச்சராக இருந்தபோதும் சரி, பிரதமராக இருந்தபோதும் சரி, அவருக்கு இது போன்ற கூட்டணி கட்சி ஆட்சி நடத்தினதே இல்லை. அவருக்கு முன் அனுபவம் கிடையாது. எப்படியும் அவர் இந்த கூட்டணியை சரியாக நடத்த மாட்டார், கூட்டணி உடைச்சிக்கிட்டு போகும் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையாமல் இருந்துச்சு. அதை உறுதிப்படுத்தும் வகையில் இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாம் முதுகுல குத்தக்கூடிய வேலையில் முதல் நாள்லே பாஜக இறங்கிருச்சு. மைனாரிட்டி பிரதமரான modi அவர்கள் அப்படி என்ன முதுகுல குத்தினார் அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி nirmala sitharaman போட்ட முதல் கையெழுத்து நாயுடு அவர்களுடைய முதுகுல குத்தப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். நாளைக்கு, அதாவது ஜூன் 12ஆம் தேதி chandrababu naidu ஆந்திராவுடைய முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். இதற்காக மிகப்பெரிய ஏற்பாடுகள்லாம் பண்ணப்பட்டு வருது. நாயுடுடைய முதல் கோரிக்கை என்னன்னா, ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து தரணும், அதிகமான நிதி தரணும் அப்படின்றதான். ஆனால் நேற்றைக்கு இந்தியாவுடைய டிசாஸ்டரான மீண்டும் நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமனே பதவியேற்றார். அவர் பதவியேற்ற முதல் கையெழுத்து என்ன தெரியுமா? மாநிலங்களுக்கான வரி பகிர்வை ரிலீஸ் பண்ணுறது தான். ஆந்திராவுக்கு நிறைய நிதி கிடைக்கும், நம்ம கூட்டணியில் வேற இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்த நாயுடுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு எப்போதும் போல 26 பைசா பிரதமர் modi இருக்கார்ல, அதே போலவே 5700 கோடி மட்டும்தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு 25,000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு எப்போதும் இவர்கள் இப்படி பண்ணுவது தான். ஆனால் இன்னைக்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா மாறி இருக்கிறது ஆந்திரா தான். அந்த ஆந்திராவுக்கு எவ்வளவு நிதி தெரியுமா ஒதுக்கி இருக்கிறாங்க? வெறும் 5655.72 கோடி ரூபாய் மட்டும்தான். இதனால ஆடி போயிருக்கிறாரு chandrababu naidu. ஏன் இது chandrababu நாயுடுக்கு மிகப்பெரிய இடி அப்படின்னா, chandrababu நாயுடை பொறுத்த வரைக்கும் ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது, பிரச்சாரம் பண்ணும்போது 6 வாக்குறுதிகள், சூப்பர் 6 அப்படின்ற பேரில் 6 வாக்குறுதிகள் கொடுத்தாரு. இந்த 6 வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கே மிகப்பெரிய நிதி வேணும். குறிப்பாக இவர் என்ன பண்ணார், அரசு ஊழியர்களோட பென்ஷன் பணம் மாதம் மாதம் வந்து 3000 ரூபாயை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை நான் 4000 ரூபாயை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் கிடையாது, ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதங்களுக்கு இருக்கக்கூடிய நிலுவையும் சேர்த்து 7000 ரூபாயாக பென்ஷனை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் chandrababu naidu. வரக்கூடிய ஜூலை 1ஆம் தேதி 65 லட்சம் பயனாளிகள், பென்ஷன் பயனாளிகளுக்கு 7000 ரூபாயை chandrababu naidu போட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இதற்கு எவ்வளவு செலவு ஆகும் தெரியுமா? கிட்டத்தட்ட 4500 கோடி வேணும். அதாவது இன்னும் 15 நாள் மட்டும்தான் இருக்குது. பென்ஷனுக்கு பணம் போட்டே ஆகணும். இதுக்கு 4500 கோடி ரூபாய் ஆகும். ஆனால் நிர்மலா போட்ட பணம் எவ்வளோ? வெறும் 5600 கோடி தான். இது மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள் இப்போ சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்களா, இவங்களுக்கு சம்பளம் போடணும் தெரியுமா? இந்த சம்பளம் வாரியாக மட்டும் 6000 கோடி ரூபாய் வேணும். ஆக மொத்தம் பென்ஷனாக இருக்கட்டும், அதே போல் சம்பளமாக இருக்கட்டும், ரெண்டுக்கும் சேர்ந்து ஜூலை 1ஆம் தேதி 10,000 கோடி ரூபாயை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் chandrababu naidu இருக்கிறார். ஆனால் நிர்மலா வெறும் 5600 கோடி ஒதுக்குனதுனால இன்னைக்கு chandrababu நாயுடோட நிலைமை என்ன தெரியுமா? ஜூன் 11 இன்னைக்கு 2000 கோடி மதிப்புள்ள ஆந்திராவுடைய செக்யூரிட்டியை விற்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறார். இதை நான் சொல்ல, RBI தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறது. 2000 கோடி சொத்தை இன்னைக்கு chandrababu naidu விற்கக்கூடிய நிலைக்கு யாரால் வந்திருக்கிறார்? மைனாரிட்டி பிரதமரான மோடியாலையும் மைனாரிட்டி நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமனையும் வந்திருக்கிறார். இது மட்டுமா, ஃப்ரீ பஸ் டிராவல் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு chandrababu naidu. அதாவது ஆந்திராவுடைய போக்குவரத்து கழகம் என்பது 450லேருந்து 500 கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டிக்கிட்டு வருது. இதில் 35% 40% வந்து பெண் பயனாளர்கள் பஸ்ஸை பயன்படுத்திட்டு வர்றாங்க. இப்போ பெண்களுக்கு இலவச பயணம் வந்து கொடுத்தாகணும்ல, இதற்கு மட்டும் 2000 கோடியை தனியாக chandrababu naidu எடுத்து வைக்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறார். அது மட்டுமா, பள்ளி மாணவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டுக்கு 15,000 ரூபாய் நான் போடுவேன் இருக்கிறாரு. அதுக்கும் இன்னைக்கு பல கோடி ரூபாய் வேணும். கேஸ் சிலிண்டர்கள் 3 சிலிண்டர் ஆண்டுக்கு நான் கொடுப்பேன்னு சொன்னார். அதுக்கும் இன்னைக்கு பல கோடி ரூபாய் பணத்தை எடுத்து வைக்கணும். விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் 20,000 ரூபாயை நான் அக்கௌண்ட்டில் போடுவேன்னு சொன்னார். அதுக்கும் இன்னைக்கு பணத்தை எடுத்து வைக்கணும். இப்படி வாக்குறுதிகளுக்கு மட்டும் நிறைய பணத்தை செலவழிக்க வேண்டிய கட்டாயத்தில் chandrababu naidu இருக்கிறார். ஆனால் nirmala sitharaman தன்னுடைய முதல் கையெழுத்தில் வெறும் 5600 கோடி தான் கொடுத்துருக்கிறாரு. இது போக ஆந்திராவுக்கு கடன் வேற இருக்குது, அந்த கடனுக்கு வட்டி வேற இருக்குது. அந்த கடன் எவ்வளவு தெரியுமா? அதாவது 2023-24 பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, அந்த பட்ஜெட் தகவல் படி 4.83 லட்சம் கோடி ஆந்திராவுக்கு கடன் இருக்கிறது. இது ஸ்டேட்டோடைய GDPயில் மட்டும் 33% இருக்கு. இது போக அரசு உத்தரவாதம், மாநில அரசுடைய உத்தரவாதம் என்ற பெயரில் 1.39 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஒன்றிய அரசுகிட்ட இருந்து 26,296 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ஒரு கேள்வி வரலாம், ஏங்க கடன் இருக்குது, எல்லா மாநிலத்தும் தான் இருக்குது, அரசுக்கு வருமானம் வரும்ல, அந்த வருமானத்துலேருந்து chandrababu naidu இதெல்லாம் கொடுத்துருவாரு, எதற்கு ஒன்றிய அரசுகிட்ட அவர் எதிர்பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கலாம். இதற்கும் ஒரு பதில் இருக்குது. என்ன அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, இதில் ஆந்திராவுடைய வருமானமாக எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 2,05,352 கோடி ரூபாய். அப்போ செலவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி அதிலே சொல்கிறாங்க. அந்த செலவு எவ்வளவுனா 2,30,110 கோடி ரூபாய். அப்போது வரவை காட்டிலும் செலவு என்பது இன்னும் ஒரு 25 கோடி ரூபாய் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ வருமானமே இங்கே கம்மியாக இருக்குது. இது போக வாக்குறுதி வேற இருக்குது, அது போக சிறப்பு அந்தஸ்து வேற இருக்குது. சிறப்பு அந்தஸ்து வேற அவர் கேட்டிருக்கிறாரு. இது போக அமராவதியை நான் தலைநகராக கட்டமைப்பை மாற்றி அமைப்பேன்னு வேற சொல்லியிருக்கிறார். அதுக்கும் உள்கட்டமைப்பை சிறப்பாக பண்ணுவதற்கு அதிகமான நிதி வேணும். இவ்வளவு நிதியும் ஒன்றிய மைனாரிட்டி பாஜக அரசு தருமா? தரவே தராது. ஏன்னா சிறப்பு அந்தஸ்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசின் சார்பாக தரக்கூடியது எவ்வளோ தெரியுமா? அதிகமான நிதி தரணும் அந்த மாநிலத்துக்கு. அது மட்டும் கிடையாது, தொழிற்சாலைக்கு வருமான வரி விலக்கு தரணும், கஸ்டம் டியூட்டியை தள்ளுபடி பண்ணணும், அதே போல் எக்ஸைஸ் டியூட்டியை குறைக்க வேணும், குறிப்பிட்ட ஆண்டுக்கு கார்ப்பரேட் வரி விலக்கு கொடுக்கணும், ஜிஎஸ்டியில் வரி விலக்கு கொடுக்கணும், குறைவான சென்ட்ரல் டேக்ஸ் போடணும். இது போக ஒன்றிய அரசின் சார்பாக ஏதாவது திட்டம் ஆந்திரா செயல்படுத்தினாங்கன்னா 90% நிதியை ஒன்றிய அரசு தான் தரணும், மாநில அரசு 10% நிதி கொடுத்தா போதும். இப்படியான செலவுகள் இருப்பதனால விழி பிதுங்கி போயிருக்கிறாரு chandrababu naidu. ஏன்னா chandrababu naidu பொறுத்த வரைக்கும் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து நீங்கள் வாங்கிட்டு தான் கூட்டணியிலே சேரணும்னு சொல்லி சர்மிளா அவர்கள் நிர்பந்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவர் கூட்டணியிலே சேர்ந்துட்டாரு. இப்போ சிறப்பு அந்தஸ்து கிடைக்குதோ இல்லையோ, ஜூலை 1ஆம் தேதி பணத்தை எடுத்து வைக்கணும் நாயுடு. அப்படி பணம் இல்லை அப்படின்னா ஆந்திராவிலே அவருக்கு எதிரான கிளர்ச்சி வந்துடும். ஏன் ஒன்றிய அரசுல நீங்கள் இன்னும் கூட்டணியில் இருக்கீங்கன்ற அழுத்தங்கள் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மூலமாக சந்திரபாபு நாயுடுக்கு வர வச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது chandrababu naidu இன்னும் பாஜக கூட்டணியில் தொடருவாரா என்ற கேள்வியே இன்னைக்கு எழக்கூடிய சூழ்நிலை என்பது சந்திரபாபு நாயுடுக்கு எழுந்திருக்கு. அதாவது பாஜகவை நம்பி போனதுனால முதல் நாளே nirmala sitharaman தன்னுடைய புத்தியை காட்டி நாயுடு தலையில இடி இறக்கிட்டார் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது nirmala sitharaman இறக்கி இடி. modi தன் பங்குக்கு நாயுடு அவரோட முதுகுல குத்துனாருன்னு சொன்னல, அது என்ன தெரியுமா? அதாவது nirmala sitharaman நாயுடு முதுகுல தான் குத்துனாங்க. ஆனால் modi தன்னுடைய கூட்டணியில் சேர்ந்த எல்லா பேர் முதுகுலையும் குத்திருக்கிறாங்க. கூட்டணியில் சேருவதற்கு chandrababu naidu சொன்ன டிமாண்ட்லாம் என்னங்க, எனக்கு 5 கேபினெட் பதவி கொடுக்கணும்னு சொல்லி தானே. ஆனால் நேற்றைக்கு modi தன்னுடைய சகாக்கள் எல்லாருக்கும் அதே பதவியை கொடுத்துட்டாரு, எல்லாமே முக்கியமான பதவி. ஆனால் chandrababu naidu 5 கேட்டார்ல, அவர் கொடுத்தது 2 தான். அதில் 1 தான் கேபினெட்டு. அதுவுமே அதானிக்கு விற்கக்கூடிய விமான போக்குவரத்துறை டம்மி அமைச்சகம், ரெண்டாவது இணையமைச்சர், அது ரூரல் டிபார்ட்மெண்ட் அண்ட் கம்யூனிகேஷன், அதுவுமே ரொம்பவுமே இணையமைச்சர்ன்றனால எந்த முடிவுமே எடுக்க முடியாது. அப்போ 5 கேட்டவருக்கு 2 தான் கொடுத்துருக்குறாங்க பாஜக. அது மட்டும் கிடையாது, நம்ம நிதிஷ்குமார் ரொம்பவுமே சாணக்கியனாக நான் பாஜக கூட்டணிக்கு போவேன், இந்தியா கூட்டணி பிரதமர் கொடுத்தாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதிகம் வாய் பேசின நிதிஷ்குமார் அவருடைய நிலைமை என்ன தெரியுமா? அவர் என்ன கேட்டார்? ரயில்வே கேட்டார், ரூரல் டிபார்ட்மெண்ட் கேட்டார், அதாவது விவசாயத்துறை கேட்டார், ரோட் டிரான்ஸ்போர்ட் கேட்டார், இதெல்லாம் கேபினெட் பதவி கேட்டார். ஆனால் அவர் கொடுக்கப்பட்டது என்ன தெரியுமா? ஒரே ஒரு கேபினட்டும் ஒரே ஒரு இணையமைச்சர் தான். அதில் கேபினெட் பதவின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ், மீன் வளம், கால்நடை, பால் வளம், இந்த 2 அமைச்சக பொறுப்பு வந்து ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒன்றும் பெரிய அமைச்சகம் கிடையாது, இது பீகாருக்கு மிகப்பெரிய அளவில் உதவக்கூடிய அமைச்சகமும் கிடையாது. சரி, இணையமைச்சர் பதவி அது என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தா விவசாயத்துறை இணையமைச்சகம் சிவராஜ் சிங் சவுகானு கீழே தான் செயல்படணும். அதில் சிவராஜ் சிங் சவுகான் கைதான் மேலோங்கும். இதில் நிதிஷ்குமாரோடைய அமைச்சர் என்ன செய்ய போறார் அப்படின்ற வெளி விதுங்கி போயிருக்கிறாங்க. இது நிதிஷ்குமாருக்கு வச்ச ஆப்பு. இது போக இந்த நாயுடும் சரி நிதிஷும் சரி சபாநாயகர் பதவி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. கேபினெட் தான் கொடுக்கல, இதாக கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் modi அவர்கள் சபாநாயகராக யாரை தேர்வு செஞ்சிருக்காங்க தெரியுமா? ஆந்திராவை சேர்ந்த புரனேஸ்வரி அப்படின்றவரை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நாயுடு கிட்ட modi என்ன தெரியுமா சமாளிக்கிறாரு? ஆந்திராவிலேருந்து ஒருத்தர் சபாநாயகராக போகணும்ல, எங்க கட்சியை சேர்ந்த புரனேஸ்வரி ஆக்கி போறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஆப்பு வச்சிருக்கிறாரு நம்ம மைனாரிட்டி பிரதமரான modi. அதாவது chandrababu naidu பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சிக்கு தான் சபாநாயகர் பொறுப்பு கேட்டார். சபாநாயகர் பொறுப்பு கேட்டால் தான் நாளைக்கு தன்னுடைய கட்சியை பாஜக உடைக்காம இருக்கும், நாம வந்து அணிமாறுதல் ஆன்டி டிஃபெக்ஷன் லாவெல்லாம் பயன்படுத்தலான்ற ஒரு கனவுல இருந்தார். அதான் ஆந்திராவில் ஒரு ஆள் கொடுக்குறோம்ல, நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு ஆப்பு இறக்கிட்டாரு நாயுடுக்கு. நிதிஷ்குமாருக்கு அதுவும் கிடைக்கல. அப்போ சபாநாயகர் பதவி இல்லாதனால இன்னைக்கு அதிகாரம் அத்தனையும் இடியிலேருந்து எல்லாமே modi, நிர்மலா, amit shah போயிருச்சு. இனிமேல் அவங்க எடுக்கிற முடிவு தான். இவங்களுக்கு மேலேயே இடி ரெய்டு விடலாம், இவங்க கட்சி எம்பிக்களை இவங்க பேச்சை கேட்காம போகலாம். இன்னும் பல்வேறு சம்பவங்கள் நடக்க தான் போகுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சிண்டே தரப்புலையும் பவார் தரப்புலையும் மிகப்பெரிய பூகம்பம் ஒன்று வெடிச்சிருக்குங்க. ஏன்னா சிண்டே தரப்புக்கு ஒரு கேபினெட் பதவி கூட கொடுக்கல, ஒரு இணையமைச்சர் பதவி தான் கொடுத்துருக்குறாங்க. இதனால வெறுத்து போன சிண்டேவுடைய எம்பியான ஸ்ரீராங் பர்னே அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? அதாவது பாஜக 28 தொகுதியில் போட்டியிட்டு 9ல தான் ஜெயிச்சிருக்கிறாங்க, நாங்கள் 15ல் போட்டியிட்டு 7ல் ஜெயிச்சிருக்கோம். அப்போது எங்களை மாற்றான்தான் மனப்பான்மையோட பாஜக அரசு எங்களை நடத்துகிறாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. சித்தாராம் மாஞ்சி அவர் ஒரு தொகுதியில் தான் ஜெயிச்சார், அவருக்கு ஒரு கேபினெட்டு. சிராக் பாஸ்வான் அவர் 5 தொகுதியில் ஜெயிச்சார், அவருக்கு ஒரு கேபினெட்டு. குமாரசாமி அவர் 2 தொகுதியில தான் ஜெயிச்சார், அவருக்கு ஒரு கேபினெட்டு. இவங்க எல்லாருமே சிவசேனா வாங்கிய அந்த நம்பரை காட்டிலும் கம்மியாக தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு எல்லாம் கேபினெட் பதவி கொடுத்துட்டு இவர்களை விட அதிகமாக வாங்கிய எங்களுக்கு கேபினெட் பதவியை கொடுக்காது ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறாரு இந்த பர்னே அப்படின்ற எம்பி. இவர் சாதாரண ஏதோ போகிற போக்கில் சொல்லக்கூடிய தலைவர் இல்லைங்க.
இவர் 3 முறை ஒரே தொகுதியில் எம்பி ஆனவர். இந்த முறை உத்தவ் தாக்கரே நிறுத்திய வேட்பாளரை கூட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடை வச்சவர். இவ்வளவு முக்கியமான ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த பர்னே. இவரே இன்னைக்கு மைனாரிட்டி பிரதமரான மோடிக்கு எதிராக பேசக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறார். இவருக்கு மட்டும் சொல்லலை, ajit pawar கேம்புக்கும் சேர்த்து கேட்கிறாரு, ஏன் அவங்களுக்கு ஒரு கேபினட் பதவி நீங்கள் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அஜித் பவாருடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அண்ணா பன்சோடே அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, சிண்டேவும் சரி பவாரும் சரி இவங்க உத்தவ் தாக்கரே விட்டு சரத்பவார் கிட்ட இருந்து விலகி கட்சியை பிரித்து கொண்டு வந்து பாஜகவில் இணைஞ்சாங்க. ஆனால் அதுக்கு பாஜக தரக்கூடிய பதில் இதுதானா, எங்களுக்கு கேபினட் பதவி கொடுத்தே இருக்கணும், எங்களுடைய தொண்டர்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவரும் தன் பங்குக்கு சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து ஸ்ரீநாத் சிண்டே, ஏக்நாத் சிண்டேவுடைய மகனான ஸ்ரீநாத் சிண்டே கிட்ட போய் பத்திரிகையாளர் கேட்கும்போது, நாங்கள் modi அரசுக்கு அன்கண்டிஷனல் சப்போர்ட், அதாவது எந்த நிபந்தனையும் இல்லாத சப்போர்ட்டை கொடுத்துருக்குறோம், அதனால நாங்கள் இதை பற்றி எந்த பேசும் பேச போறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் இப்படி சொல்ல அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த எம்பிக்களே இன்னைக்கு கொதிப்பில் இருக்கிறாங்க. அதே போல பவாரில் இருக்கக்கூடிய பல்வேறு எம்எல்ஏக்களும் கொதிப்பில் இருக்கிறாங்க. இது குறித்து சஞ்சய் ராவத், அதாவது உத்தவ் தாக்கரேவுடைய வலதுகையாக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் கிட்ட பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் சொல்றாரு, பாஜக தான் போலியான சிவசேனாவை இப்போ கையில் வச்சிருக்கு, ஒருத்தர்கிட்ட அடிமையாக போய் சேர்ந்தா இதுதான் நிலைமை கிடைக்கும் அப்படின்றத இன்னைக்கு அவங்க உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. இதை விட Congress உடைய மகாராஷ்டிரா தலைவரான விஜய் வடிட்டிவார் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இவங்க பார்கெயின் பண்ற பவர் வந்து இவ்வளவுதான், எது கிடைத்தாலும் சாப்பிட்றோன்ற நிலைமையில தான் இந்த 2 பேருமே இருக்கிறாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இன்னும் 2 மாசம்தான் சிண்டே கூடையும் பவார் கூடையும் இருக்கக்கூடிய 40 எம்எல்ஏக்கள் ஒரிஜினல் கட்சியில போய் சேரதான் போறாங்க, எழுதி வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி Congress உடைய மகாராஷ்டிரா தலைவர் சொல்லியிருக்கிறாரு. ஆக சிண்டே தரப்பலையும் என்சிபி தரப்பலையும் மிகப்பெரிய பூகம்பம் என்பது இப்போ வெடிச்சிருக்கு அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சு கொள்ள முடியுது. நம்ம ஏற்கனவே சொன்னோங்க, இந்த கூட்டணி என்பது நிலையான கூட்டணியாக இருக்காது. பிரதமர் modi யை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கூட்டணியாட்சி என்பது ஒத்து வராது. யாரையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு நபர் அவர் இல்லை. ஏன்னா ஓட்டு போட்ட மக்களுக்கே முதுகில் குத்தக்கூடிய modi யை கூட்டணி கட்சிக்கு மட்டும் முதுகில் குத்தாம இருப்பாரா? இன்னைக்கு chandrababu naidu சரி, nitishkumarும் சரி, அதே போல சிண்டே பவாரும் சரி, இவங்க 4 பேருமே முதுகுல குத்தப்பட்டிருக்கிறாங்க. இதுல பரிதாபமான நிலைமை என்பது chandrababu naiduக்கு தான். ஒவ்வொரு மாசமும் பல கோடி ரூபாயை எடுத்து வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாரு. முதல் கையெழுத்திலேயே 5600 கோடினா இவங்க எப்படி சிறப்பு அந்தஸ்து தருவாங்கன்ற கேள்விக்குறியும் இன்னைக்கு எழுந்திருக்கு. நான் ஏற்கனவே போன வீடியோவிலே சொல்லியிருக்கேன், chandrababu naidu பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையும் பாஜகவோட கூட்டணி வைக்கும் போதெல்லாம், அதில் 1999 இருக்கட்டும், அதே போல் 2014 இருக்கட்டும், இப்போ 2024 இருக்கட்டும், இப்போ ஒவ்வொரு முறையும் கூட்டணி வைக்கும் போதெல்லாம் அடுத்து நான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மரண அடி அவருக்கு விழுந்திருக்கு. ஒவ்வொரு அதல பாதாளத்தில் தோல்வி அடையக்கூடிய தோல்வியே தான் அந்த ஆந்திரா மக்கள் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த முறையும் இவர் முன்னாடியே இது போன்ற பிரச்சனைகளை குரல் எழுப்பி ஆந்திராவுக்கான உரிமையை பெறவில்லை என்றால், அமைதியாக ஒரு அமைச்சர் பதவியும் ஒரு இணையமைச்சர் பதவியும் மட்டும் வாங்கிட்டு அமைதியாக இருந்து விட்டால் ஆந்திரா மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
அவர்கள் அந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்களுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க. இவர்கள் சந்திரபாபு நாயுடுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இனிமே சந்திரபாபு நாயுடு போய் ப்ரெஷர் கொடுத்தா இடி, ஐடி, சிபிஐ வச்சு அந்த ஆட்சியையுமே முடக்கக்கூடிய சூழ்நிலைக்கு modi வருவார். ஏன்னா சபாநாயகர் பதவியும் புவனேஸ்வரிக்கு கொடுக்கக்கூடிய வேலையில் மைனாரிட்டி பிரதமரான modi அவர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் இந்த கூட்டணி என்பது படாத பாடு படப்போகுது அப்படின்றதான் இன்னைக்கு கள நிலவரமாக இருக்குது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்தா கூட இதே நிலைமையை பாஜக என்ன பண்ணும், வெளியிலிருந்து உனக்கு 100 கோடி தரேன், 200 கோடி தரேன், உடைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி பேசி கட்சிகளை உடைக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையும் ரிசார்ட்டில் அடித்து பல்வேறு செலவுகளை செஞ்சு நிம்மதி இழந்து பல்வேறு பிரச்சனைகளை rahul gandhiயும் பிரியங்கா காந்தியும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் சந்திச்சிருக்கணும். ஆனால் இன்னைக்கு கூலாக எதிர்கட்சிக்கு போயிட்டாங்க. எதிர்கட்சி தலைவர் பொறுப்பை rahul gandhi வந்து ஏற்க இருக்கிறார். இந்தியா கூட்டணி பலமான எதிர்கட்சியாக பார்லிமெண்ட்ல போய் உட்கார போகுது. ஆனால் இந்த பக்கம் modiக்கு தான் ப்ரெஷர் என்பது அதிகமாகும். அவங்களுக்கு அவங்க ஆட்சி தான் முக்கியம். ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தலில் நிதிஷோட நிலைப்பாடு என்னன்னு தெரியாது. சந்திரபாபு நாயுடுக்கு பாஜக என்பது தேவையே கிடையாது. ஆனால் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அவர் அறுதி பெரும்பான்மையோடு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஷிண்டேவும் பவாரும் இன்னும் 4 மாதம் 3 மாதத்தில் மகாராஷ்டிராவில் தேர்தல் வந்து அதுலேயும் தோற்று போயிட்டாங்க அப்படின்னா எல்லா பேரும் உத்தவ் தாக்கரே சரத்பவாருக்கு போயிடுவாங்க. அப்போ இங்கேயும் ஒன்றுமில்லாமல் போயிடும். அப்போது ஒரு நெருக்கடியான நிலையில தான் இந்த ஆட்சி என்பது நடக்க போகுது அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.